قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله تعالى في آية أخرى: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تعالى في آية أخرى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி, அவனது அன்பும் அருளும் இவ்வுலகிற்கு இறுதியாக அனுப்பப்பட்ட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் மீதும், தாபீன்கள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், மற்றும் இந்த அவையில் அமர்ந்திருக்கின்ற உங்கள் மீதும் என் மீதும், உங்களுடைய குடும்பத்தார் மீதும் என்னுடைய குடும்பத்தார் மீதும் என்னென்று நின்று நிலவட்டுமாக. இந்த நல்ல நாளில் எப்படி நம் அனைவரையும் ஒன்று கூட்டினானோ அதே போல் நாளை மறுமையில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தில் உங்களையும் என்னையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் என்னுடைய குடும்பத்தாரையும் ஒன்று கூட்டுவானா என்று துஆ செய்தவனாக எனது ஜும்மாவுடைய முதல் உரையை ஆரம்பம் செய்கின்றேன்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை மனிதர்களுக்குமே ஒரு லட்சியம் இருக்கும், ஒரு நோக்கம் இருக்கும். ஒவ்வொருவருக்குமே, எல்லா மனிதர்கிட்டையும் கேட்டு பாருங்க, ஆண் பெண் யார்கிட்ட கேட்டாலுமே அவர்களுக்கு ஒரு லட்சியம் வச்சிருப்பாங்க. எனக்கு இந்த நோக்கம் இருக்குது, இந்த நோக்கத்தை நான் அடையணும் என்று ஒவ்வொரு மனிதரும் என்ன செய்வார்கள், சொல்லுவார்கள். உதாரணமாக விவசாயிகிட்ட போய் நாம் கேட்டோம்னு சொன்னா, உங்களுடைய லட்சியம் என்ன, உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த விவசாயி சொல்லுவார், நான் என்னுடைய நிலத்துல பயிரிடணும், அந்த பயிர் நல்ல முறையில விளையணும், அந்த பயிர் நல்ல முறையில விளைஞ்சி அதை எந்தவித புழு பூச்சியும் அண்டிடாம நல்ல முறையில நான் அறுவடை செஞ்சு அதை நான் என்ன பண்ணணும், விற்பதற்காக நான் என்ன செய்யணும், கடைக்கு அனுப்பணும், அதன் மூலியமாக நான் லாபம் பெற வேண்டும் என்கின்ற ஒரு லட்சியத்தை, ஒரு நோக்கத்தை அந்த விவசாயி சொல்வார். அதே மாதிரி ஒரு மாணவனை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், ஒரு மாணவனிடம் போய் நான் கேட்டேன்னு சொன்னா, உனக்கு என்னப்பா லட்சியம், உனக்கு என்ன நோக்கம் என்று கேட்கும் பொழுது அந்த மாணவன் சொல்லுவார், நான் இந்த ஸ்கூல் படிப்பை நன்றபடியாக முடித்து விட்டு நல்ல மார்க் எடுத்து நான் என்ன செய்யணும், நான் ஒரு நல்ல காலேஜை தேர்ந்தெடுத்து நான் என்ன செய்யணும், அந்த காலேஜில் போய் நான் படிக்கணும் என்று ஒரு நோக்கத்தை வச்சிருப்பார். அதே மாதிரி ஒரு காலேஜ் படிக்கக்கூடிய ஒரு இளைஞராக இருந்தாலும் சரி, ஒரு சும்மா சுத்திக்கிட்டு இருக்கிற இளைஞராக இருந்தாலும் சரி, அவர்கிட்ட நோக்கம் என்ன என்று கேட்கும் பொழுது, நான் நல்ல முறையில படிச்சு காலேஜை முடிச்சு ஒரு கட் ஆஃப் மார்க் வாங்கி என்ன செய்யணும், ஒரு நல்ல வேலைக்கு போகணும். இது ஒரு சாதாரண இளைஞனுடைய நோக்கமும் இதுவாகத்தான் இருக்கும். நான் ஒரு நல்ல வேலைக்கு போகணும், நல்ல வேலைக்கு போய் நல்ல முறையில கை நிறைய சம்பாதிச்சு என்னுடைய குடும்பத்தை நான் என்ன செய்யணும், நான் பார்த்துக்கிறணும் என்கின்ற ஒரு நோக்கத்தை என்ன செய்திருப்பார்கள், வைத்திருப்பார்கள். இப்படி எல்லா மனிதர்களுக்குமே நோக்கம், லட்சியம் எல்லாம் இருக்கும். இது பொதுவானது. ஒரு முஸ்லிமான ஆண் பெண், ஒரு முஃமினான ஆண் பெண், அவர்களுடைய நோக்கம் என்ன? இந்த நோக்கம் பொதுவான நோக்கம். இது உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை மனிதர்களுக்குமே இந்த நோக்கம் இருக்கும். ஆனால் குறிப்பாக முஸ்லிமான ஆண் பெண்ணுடைய நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும், எதுவாக இருக்க வேண்டும்? அவர்களிடம் கேட்டோம் சொன்னால் சில பேர் சொல்வார்கள், என்னுடைய நோக்கம் சொர்க்கம். எப்படி? என்னுடைய நோக்கம் சொர்க்கம். அதுதான் நிதர்சனமான உண்மை. நம்முடைய நோக்கம் எதுவாகத்தான் இருக்க வேண்டும்? சொர்க்கமாக என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். இந்த சொர்க்கம் நாம் சொல்கிறோம், என்னுடைய லட்சியம், என்னுடைய நோக்கம் சொர்க்கம் என்று சொல்லிவிட்டு அசால்ட்டாக போய்விடுகிறோம். ஆனால் அந்த சொர்க்கத்தை அடைவதற்கு, அந்த சொர்க்கத்தை நாம் அடைவதற்கு, அந்த உயர்வான ஒரு நோக்கத்தை அடைவதற்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சிந்தித்து பாருங்கள். அந்த உயர்வான ஒரு நோக்கத்தை நாம் வச்சிருக்கிறோம், அந்த உயர்ந்த லட்சியத்தை நாம் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்கின்ற உயர்வான ஒரு லட்சியத்தோடு நாம் இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அந்த வாழ்ந்தா மட்டும் போதுமா? அந்த நோக்கம் என்னோட எண்ணத்துல இருந்தா மட்டும் போதுமா? அதற்கு ஏதாவது தயார் செய்யணும்ல. நான் சொர்க்கத்துக்கு போகணும்னா ஏதாவது தயார் செய்யணும். அப்படி தயாராக இருந்தா மட்டும்தான் நான் சொர்க்கம் செல்ல முடியும். இன்றைக்கு பாருங்க, ஒரு விவசாயியாக இருந்தாலும் சரி, ஒரு இன்ஜினியர் படிக்கக்கூடிய ஒரு மாணவனாக இருந்தாலும் சரி, ஒரு டாக்டர் படிக்கக்கூடிய ஒரு மாணவனாக இருந்தாலும் சரி, ஒருவன் அந்த நோக்கத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன வழி அதை பார்ப்பான். விவசாயி நல்ல முறையில பயிர் விளைஞ்சு வரணும்னா அவன் என்ன வேலை பார்க்கணும்? பயிரை விதைச்சா மட்டும் போதுமா? அதுக்கு தண்ணி பாய்ச்சணும், அதுக்கு உரம் பாய்ச்சணும். இப்படி பாய்ச்சினா மட்டும்தான் அந்த விவசாயியுடைய நோக்கம் நிறைவேறும். அதே மாதிரி ஒரு மாணவனுடைய நோக்கம், ஒரு இன்ஜினியருடைய நோக்கம், ஒரு டாக்டருடைய நோக்கம் என்ன? நான் ஒழுங்கான முறையில டாக்டரா படிச்சு என்ன செய்யணும், பெரிய ஆளா வரணும் அப்படி நினைச்சுக்கிட்டே இருந்தா போதுமா? அதுக்கு என்ன படிக்கணும், அதுக்கு எந்த குரூப் எடுக்கணும், எவ்வளவு செலவழிக்கணும், எந்த வழியில போனா நான் டாக்டர் ஆவேன், இப்படிங்கிற ஒரு வழிமுறையை பிடிச்சா மட்டும்தான் அந்த நோக்கத்தை அடைய முடியும். அதே மாதிரிதான் நான் சொர்க்கத்தை அடைய வேண்டும், உயர்வான லட்சியத்தை நான் அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் சில வழிமுறைகள் இருக்குது. இந்த உலகத்தோடு அழிந்து போகக்கூடிய, இந்த உலகத்தோடு மங்கி விடக்கூடிய உலக படிப்புகளுக்கு நாம் அவ்வளோ முண்டுகிறோம், அவ்வளோ முயற்சி செய்கிறோம். ஆனால் நாம் நிரந்தரமாக வாழக்கூடிய சொர்க்கத்திற்கு எந்த ஒரு முயற்சியும் செய்யவில்லையே. சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று சொல்லி வாயால மொழிந்து விட்டு தான் நாம் போகிறோம். அதற்கு என்ன நாம் முயற்சி செஞ்சிருக்கிறோம்? ஆனால் இந்த உலகத்தோடு அழிந்து போகக்கூடிய உலக கல்விக்கு அவ்வளோ முயற்சி செய்கிறோம், அவ்வளோ காசு செலவழிக்கிறோம். படிக்க வேண்டியதான், இந்த உலகத்திற்கு வாழ வேண்டியிருக்கா படிப்பு தேவைதான். ஆனால் அதை விட மேலாக மறுமை, அந்த மறுமை நம்மளுக்கு மிக மிக மேலானது. அதுதான் நிரந்தரமான வாழ்க்கை. அப்ப அந்த நிரந்தரமான வாழ்க்கைக்கு நாம் என்ன தயார் செய்து வச்சிருக்கிறோம், என்ன வழிமுறையை நாம் செய்து வச்சிருக்கிறோம் சொல்லுங்க. அப்ப நாம் அந்த உயர்ந்த சொர்க்கத்தை நான் அடையணும் சொன்னா அதுக்கு சில வழிமுறைகளை நாம் என்ன செய்ய வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். அது முதலாவதாக என்னவென்று சொன்னால் கட்டுப்படுதல். கட்டுப்படுதல். இந்த கட்டுப்படுதல் இல்லை என்று சொன்னால் அவனால் என்ன செய்ய முடியாது, சொர்க்கம் செல்ல முடியாது. யாருக்கு கட்டுப்பட வேண்டும்? அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும், கட்டுப்பட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில குறிப்பிடுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு வ அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல். ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நீங்க என்ன செய்யுங்கள், கட்டுப்பட்டு நடங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில குறிப்பிடுகின்றான். அப்ப நாம் முதலாவதாக சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால், அந்த உயர்வான லட்சியத்தை நான் அடைய வேண்டும் என்று சொன்னால் முதல்ல கட்டுப்படணும். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு இந்த உலகத்தில் நடக்க வேண்டும். அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று நாம் பார்த்து பார்த்து இந்த உலகத்தில் வாழ வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எல்லா நிலையிலும் நீ என்ன செய்யுங்க, கட்டுப்பட்டு தான் ஆக வேண்டும். எந்த நிலையில் இருந்தாலும், நீ சந்தோஷத்துல இருந்தாலும் நீ துன்பத்துல இருந்தாலும் நீ என்ன செய்யணும், அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு தான் ஆக வேண்டும். உபாதா பின் அஸ்ஸாமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பையத் செஞ்சு கொடுக்குறாங்க. யாருக்கு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பையத் செஞ்சு கொடுக்குறாங்க. யா ரசூலல்லாஹ், நான் இன்பமான நேரத்திலும் சரி துன்பமான நேரத்திலும் சரி நான் என்ன செய்வேன், உங்களுக்கு கட்டுப்படுவேன் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் என்ன செய்கிறார்கள், பையத் செஞ்சு கொடுக்குறாங்க. அப்ப பாருங்க, இன்பமான நேரத்திலும் சரி, சில ஏன் இந்த வாசகத்தை கொண்டு வராங்க தெரியுமா சஹாபாக்கள்? நினைச்சு பாருங்க, இன்பமான நேரம் வரும் பொழுது ஒரு மனிதன் சந்தோஷத்தில் என்ன செய்து விடுகிறான், இறைவனை மறந்து விடுகிறான், இறைவனுக்கு நன்றி செலுத்துவதை மறந்து விடுகிறான், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லியிருக்கிறார்களோ அதை மறந்து விடுகிறான். அதே மாதிரி துன்பமான நேரம் வரும் பொழுதும் அல்லாஹ்வை திட்டுகிறான். அந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? துன்பமான நேரம் வரும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க, நீ என்ன செய்யணும் சொல்லி கொடுத்திருக்காங்க, எல்லாத்தையும் மறந்து விடுகிறார். அதனாலதான் அந்த நபி தோழர் சொல்கிறார், இன்பமான நேரம் இருந்தாலும் சரி துன்பமான எவ்வளோ சோதனைகள் இருந்தாலும் நான் உங்களுக்கு என்ன செய்வேன், கட்டுப்பட்டு நடப்பேன் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் பையத் செஞ்சு கொடுக்கிறாங்க. அப்ப நாமும் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதருக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கட்டுப்பட்டு முழுமையாக என்ன செய்ய வேண்டும்? கட்டுப்பட வேண்டும். அப்படி கட்டுப்பட்டா மட்டும்தான் நாம் என்ன செய்ய முடியும்? இறை எச்சமுடையவர்களாக ஆக முடியும். அதே மாதிரி நாளைக்கு சொர்க்கத்திற்கும் நாம் என்ன செய்ய முடியும்? செல்ல முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை முதல்ல வர்ணிச்சுட்டு, சொர்க்கத்தை வர்ணிக்கிறான். எப்படி வர்ணிக்கிறான் தெரியுமா? அதாவது நீங்கள் உங்கள் இறைவனின் மன்னிப்பை நீங்க என்ன செய்யுங்கள், பெறுவதற்கும் சுவனத்தை அடைவதற்கும் நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்தில் அதாவது என்னது, விரைந்து செல்லுங்கள். அதாவது பாவ மன்னிப்பு தேடுங்கள், சொர்க்கத்துக்கு விரைந்து செல்லுங்கள். அந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது தெரியுமா? அதனுடைய அகலம் எப்படிப்பட்டது தெரியுமா? வானங்கள் பூமி போலதாகும். வானம் எவ்வளவு பெருசு, பூமி எவ்வளவு பெருசு, அந்த மாதிரி சொர்க்கம் இருக்கும் என்று பூமியை அதாவது சொர்க்கத்தை வர்ணிச்சுட்டு அல்லாஹ் சொல்றான். இந்த சொர்க்கம் யாருக்கு தெரியுமா தயார் செய்யப்பட்டு வச்சிருக்குது? இத்தத்திலில் முத்தகி. அல்லாஹ் சொல்றான், இத்தத்திலில் முத்தகி, இறையச்சமுடையவர்களுக்காக வேண்டி இந்த சொர்க்கம் தயார் செய்து வச்சிருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில குறிப்பிடுகின்றான். அப்ப நாம் கட்டுப்பட்டு நடந்தா மட்டும்தான் நான் இறையச்சமுடையவனாக மாற முடியும். அப்படி இறையச்சமுடையவனாக மாறினா மட்டும்தான் நம்மளுக்கு என்ன செய்யுது, சொர்க்கம் தயார் செய்யப்பட்டு வச்சிருக்குது. அப்ப சும்மா வெறுமனே என்னுடைய லட்சியம் என்னுடைய நோக்கம் சொர்க்கம் என்று சொல்லிட்டு திரிஞ்சோம் சொன்னா நம்மளுக்கு சொர்க்கம் கிடைச்சிராது. மாறாக நான் என்ன செய்யணும்? கட்டுப்பட்டு நடந்தா இறையச்சமுடையவனாக மாற முடியும். அந்த இறையச்சம் எங்க கொண்டு சேர்க்கும்? என்னை சொர்க்கத்தில் கொண்டு என்ன செய்யப்படும், சேர்க்கும். அது மட்டுமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த வசனத்துல இறையச்சமுடையவன் ஆனா எப்படி தெரியுமா இருப்பான்? இன்பமான நேரத்திலும் துன்பமான நேரத்திலும் அல்லாஹ்வின் பாதையில் என்ன செய்வான்? செலவு செய்வான். இன்பமான நேரத்தில் அதாவது துன்பமானது அல்லாஹ் செய்வான், அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யக்கூடியவனாக இருப்பான். இவன் தான் இறையச்சமுடையவன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில குறிப்பிடுகின்றான். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு சொர்க்கம் வேண்டும், எனக்கு லட்சியம் சொர்க்கம், இந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக கடைபிடிக்கக்கூடிய விஷயம் கட்டுப்படுதல். இப்படி கட்டுப்பட்டா மட்டும்தான் நாம் என்ன செய்ய முடியும்? நாளைக்கு மறுமையில அந்த உயர்ந்த சொர்க்க, அதாவது உயர்ந்த லட்சியமான சொர்க்கத்துக்கு நாம் என்ன செய்ய முடியும்? அடைய முடியும். இன்னைக்கு கட்டுப்படக்கூடிய விஷயத்துல மக்கள் என்ன செய்யுங்க, மிகவும் மோசமான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கட்டுப்படுதல்னா என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்படுதல் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் என்னென்ன செய்தி சொன்னார்களோ அதெல்லாம் செய்ய வேண்டும். எதை விட்டு விலகி இருக்கிறார்களோ அதை விட்டு நாம் தவிர்த்து இருக்க வேண்டும். இதுதான் முழுமையான கட்டுப்படுதல் என்ற அர்த்தம். இன்றைக்கு நிறைய பேர் அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் நேசிக்கிறோம், அல்லாஹ்வை நேசிக்கிறோம் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி எல்லாம் உதாசீனப்படுத்தி விட்டு, நிராகரித்து விட்டு, அவர்களுக்கு என்ன மன இச்சையின் அடிப்படையில் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒரு செய்தி அவர்களாக உருவாக்கி கொண்டு அதை இந்த உலகத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய தவறான ஒரு காரியம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்யக்கூடிய விஷயம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், யார் எனக்கு மாறு செய்கிறார்களோ, நான் கொண்டு வந்த செய்திக்கு யார் மாறு செய்கிறார்களோ அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்கள் பன்றியுடைய இறைச்சியில் கையை தேய்த்தவர்களை போலாவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு எச்சரித்து சொல்கிறார், கடினமான முறையில் சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவோ மாறு செய்கிறார்கள். பித்அத்தான காரியங்கள், ஷிர்கான காரியங்கள், இதெல்லாம் அவர்கள் கூசவில்லையா? இதெல்லாம் நம்மளுக்கே நம்ம கேட்டாலே வெட்கமாக இருக்குது. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதா? இதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் நம்மளுக்கு வழிகாட்டினதா? அல்லாஹ் நம்மளுக்கு வழிகாட்டினா இந்த மாதிரி செய்ய சொல்லி அப்படிங்கிற யோசிக்கிற அளவுக்கு இன்றைக்கு நிறைய பேர் என்ன செய்ய வழிகேட்டில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், எனக்கு கீழ்ப்படிந்தவர், எனக்கு கட்டுப்பட்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர் போல ஆவார். அதே மாதிரி எனக்கு யார் மாறு செய்கிறார்களோ, எனக்கு மாற்றமாக யார் நடக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவரா போல் ஆவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்காங்க. பாருங்க, நாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு கொண்டு வந்த செய்தியை உதாசீனப்படுத்தி விட்டோம்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் மறுத்துட்டோம்னு சொன்னா, யாரை மறுத்தவங்க? அல்லாஹ்வை மறுத்தவர்களே போலாவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு யார் தலைவராக வந்தார்களோ, உங்களுக்கு யார் தலைவராக நியமிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, கட்டுப்படுங்க. நான் அதாவது அல்லாஹ்வுடைய என்ன சொல்றாங்க, என்னால் நியமிக்கப்பட்ட தலைவர்கள் யாருக்கும் நீங்க கட்டுப்படவில்லை என்று சொன்னால், அவர்களுக்கு மாறு செஞ்சீங்கன்னு சொன்னா நீங்கள் எனக்கு மாறு செய்ததாக அர்த்தம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை முடிக்கும் போது சொல்கிறார்கள்.
அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மளுக்கு எந்த தலைவர் வந்தாலும் அந்த தலைவருக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். எது வரைக்கும்? அந்த தலைவர் ஏதாவது மார்க்கத்துக்கு முரணான விஷயம் செய்யாத வரை நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருக்கு கட்டுப்பட்டு தான் ஆக வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உங்களுக்கு கருப்பினத்து மக்கள் உங்களுக்கு தலைவராக வந்தாலும் நீங்க என்ன செய்யுங்க, அவங்களுக்கு கட்டுப்பட்டு தான் ஆக வேண்டும். அவன் என்ன அழுக்கா இருக்கான், அவன் அழகாவா இருக்கான், கருப்பா இருக்கான், சுருட்டு முடி வச்சிருக்கான், இப்படின்னு ஒருத்தனை உதாசனப்படுத்தக் கூடாது. அவன் உனக்கு தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார், அவருக்கு நீ கட்டுப்பட்டு தான் ஆக வேண்டும். ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டுமல்ல கட்டுப்படுதல், யார் நமக்கு தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும் நாம் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அப்படி அவர்களுக்கு நாம் மாறு செஞ்சோம் சொன்னா, அவர்களுக்கு கட்டுப்படாமல் இருந்தோம் சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதருக்கு நாம் என்ன செய்கிறோம்? மாறு செய்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்பட மறுக்கிறோம். அப்ப இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்துகிட்டு இருக்கிறாங்க, தலைவருக்கு கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க. அப்ப இப்படிலாம் இருந்தோம் சொன்னா நம்மளுக்கு எப்படி சொர்க்கம் கிடைக்கும்? நம்மளுடைய லட்சியத்தை எப்படி அடைய முடியும்? அப்ப நம்மளுடைய லட்சியத்தை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது விஷயம் கட்டுப்பட்டாக வேண்டும். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் என்ன செய்யணும்? கட்டுப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை பார்க்கிறாங்க. அந்த சஹாபி அழுது கொண்டிருக்கிறாங்க. என்னப்பா ஏன் அழு? நம்மள மாதிரி பெரிய வயசு சஹாபிலாம் கிடையாது, சின்ன வயசு, 15-16 வயசு கூட ஆகல, சின்ன வயசு சஹாபி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஏன்பா அழுகுற? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, ஏன்பா அழுகுற, எதனால அழுகுற அப்படின்னு கேட்கும் பொழுது, யா ரசூலுல்லாஹ், நான் வீட்டுக்கு போனா உங்களுடைய ஞாபகம் வருது, உங்களுடைய ஞாபகம் வந்தா உங்களை வந்து நான் என்ன செய்யறேன், பார்த்துடுறேன். இதே மாதிரி நாளைக்கு மறுமையில நீங்க உயர்ந்த சொர்க்கத்தில் இருப்பீங்க, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் நீங்க இருப்பீங்க, நானும் சொர்க்கத்துல தான் இருப்பேன். ஆனா அங்க உங்களை நினைக்கும் போது உங்களை பார்க்கணும்னு நினைச்சா அந்த இடத்த பார்க்க முடியாதோ என்று நினைச்சு நான் அழுகுறேன் யார் சொல்லலாம் என்று ஒரு சின்ன வயசு சஹாபிங்க, 15-16 வயசு கூட ஆகல, அந்த சஹாபியினுடைய எண்ணம் எப்படி இருக்கு பாருங்க, அந்த லட்சியம் எப்படி இருக்கு பாருங்க. நாளைக்கு மறுமையில உங்களை நினைச்சா பார்க்க முடியாதோ என்று நினைச்சு நான் அழுகுறேன் என்று சொல்லி அந்த சஹாபி சொல்கிறார். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீ என்ன செய், என்னோட இருக்கணுமா, நாளைக்கு என்னோட இருக்கணுமா, அப்ப நீ என்ன செய், இந்த உலகத்துல வாழும் பொழுது எனக்கு கட்டுப்பட்டு நட, எனக்கு கீழ்ப்படிந்து நட என்று அந்த சஹாபிக்கு சொல்லி அனுப்புறாங்க. அப்ப பாருங்க, நாம் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது கட்டுப்பட்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? நடக்க வேண்டும். அடுத்தபடியாக இரண்டாவது விஷயம் என்னவென்று சொன்னால், நல் அமல்களை செய்வது. இந்த உலகத்தில் வாழும் பொழுது நல்ல அமல்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகப்படியாக நாம் என்ன செய்ய வேண்டும்? செய்ய வேண்டும். இன்றைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்க? நல் அமல்களை செய்வதிலையும் என்ன செய்யறாங்க? பொடுபோக்குத்தனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
நல்ல அமல்கள்ல ஒரு விஷயம் என்னது, நிறைய விஷயங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் செய்தால் நீங்க என்ன செய்யலாம், சொர்க்கத்துக்கு போகலாம். இந்த விஷயங்களை செய்யாம விட்டீங்கன்னா நீங்க என்ன செய்ய முடியும், நரகத்துக்கு தான் போக முடியும் என்று ஏகப்பட்ட விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதுல ஒரு விஷயம் என்னவென்று தெரியுமா? பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பது, பெற்றோர்களை நலம் பேணுவது. இதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். இன்றைக்கு நிறைய பேர் இந்த விஷயத்தை மிகவும் கோட்டை விட்டு இருக்கிறார்கள், மிகவும் பொடுபோக்குத்தனமாக இருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில குறிப்பிடுகின்றான், வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஅன். அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ்வுக்கு எதை கொண்டும் என்ன செய்யாதீங்க, இணை வைக்காதீங்க. எந்த இடத்துல பெற்றோர்களை பத்தி சொல்றான் பாருங்க, அல்லாஹ்வுக்கு எந்த ஒன்றை கொண்டும் இணை வைக்காதீங்க. வபில் வாலிதைனி இஹ்சானா, எந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான் பாருங்க, வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு நல்ல முறையில் என்ன செய்யுங்கள், உபகாரணம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். இன்றைக்கு நாம் இருக்கிறோமா? பெற்றோர்களுக்கு நல்ல உபகாரம் செய்கிறோமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்து தொடர்ச்சியா சொல்லும் பொழுது அந்த பெற்றோர்களை பார்த்து ஊஃபு சீ என்று கூட சொல்லாதே என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில குறிப்பிடுகின்றான். இன்றைக்கு அந்த சீயை தாண்டி என்ன செய்கிறோம்? பெற்றோர்களை உதாசீனப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். சீயை தாண்டி பல விதங்கள்ல அவருடைய மனம் நோகும் அளவிற்கு நாம் என்ன செய்கிறோம்? பெற்றோர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அவர்களை அழ வைத்துக் கொண்டு அவர்களுடைய கண்ணீரில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய சாபத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெற்றோருடைய சாபத்தில் அவருடைய கண்ணீரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெற்றோர்கள் இருக்கும் வரை நாம் என்ன செய்ய மாட்டேங்கிறோம்? அந்த பெற்றோரை மதிப்பது கிடையாது. அவர்களை போட்டு மிதிப்பது, மனைவியினுடைய பேச்சை கேட்டு அவர்களை அடிப்பது, அவர்களை என்ன செய்வது, அநாத ஆசிரமத்தில் கொண்டு கொண்டு போய் சேர்ப்பது. யாரு? நேற்று வந்த மனைவி, என்னை பெற்றெடுத்த, என்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயை தகப்பனை என்ன செய்கிறேன்? நேற்று வந்த மனைவியுடைய பேச்சை கேட்டு நான் என்ன செய்கிறேன்? அநாத ஆசிரமத்தை கொண்டு போய் சேர்க்கிறேன். அதே மாதிரி நேற்று வந்த மனைவி உங்களுடைய உம்மா சரியில்லை, உங்களுடைய வாப்பா சரியில்லை என்று சொல்லும் பொழுது அங்க என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காம உம்மா வாப்பாவை என்ன செய்கிறோம்? திட்டி விடுகிறோம். ஏமா இப்படி செஞ்சீங்க, ஏன் வாப்பா இப்படி செஞ்சீங்க, உங்களால சிந்தாம சாப்பிட முடியாதா, உங்களால எந்திரிச்சு போய் மோசம் கழிக்க முடியாதா, சிறுநீர் கழிக்க முடியாதா, ஏன் பெட்ட சிறுநீர்கள்? அவர்களுடைய வயசு அது. அந்த வயசுல அவர்கள் அப்படித்தான் செய்வார்கள். நாம சிறுபிள்ளையா இருக்கும் பொழுது என்னுடைய உம்மா மேலையும் என்னுடைய வாப்பா மேல நாம் என்ன செய்திருப்போம்? சிறுநீர் கழித்திருப்போம், மோசம் போயிருப்போம். அப்பதான் அவங்க குளிச்சு முடிச்சு ரெடி ஆயிட்டு வந்து இருப்பாங்க. அந்த நேரத்தை உன்னை தூக்கி வச்சு கொஞ்சம் பொழுது என்ன செய்வோம்? அவர்கள் மேல என்ன செய்திருப்போம்? சிறுநீர் கழித்திருப்போம். அதெல்லாம் சகித்துக் கொண்ட பெற்றோர்கள், அதெல்லாம் சகித்துக் கொண்ட பெற்றோர்கள் இன்றைக்கு பாயிலையோ பெட்லையோ சிறுநீர் கழித்து விட்டார் என்று சொன்னால் என்ன செய்கிறோம்? பெற்றோர்களை துன்புறுத்துகிறோம்.
ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருக்கிறவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். எப்படி? வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருந்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். நோன்பு, தொழுகை, சக்காத்து இதெல்லாம் அதுக்கப்புறம். முதல்ல வயதான பெற்றோர்கள் இருந்தால் அவர்களுக்கு சொர்க்கம் கட்டாயம். எப்படி வயது முதிர்ந்த பெற்றோர்கள் அவரிடத்தில் இருக்கிறார்கள், அவர்கள் நல்ல முறையில நாம் பார்த்து கொண்டோம் என்று சொன்னால், அவர்களுடைய மனம் நோகாமல் நாம் பார்த்து கொண்டோம் என்று சொன்னால் அவர்களுக்கு சொர்க்கம் கட்டாயம். இன்றைக்கு நாம் அப்படி செய்கிறோமா? இன்றைக்கு சின்ன தவறு செய்கிறார்கள் பெற்றோர்கள். ரொம்ப நம்ம செஞ்ச மாதிரிலாம் தவறு செய்யல, நம்ம செஞ்ச மாதிரிலாம் சேட்டை செய்யல, வாப்போமா சின்ன தவறு செய்ய அவங்களால முடியல, அவங்களுடைய வயசு அப்படிதான். அந்த நேரத்துல தவறு செய்யும் பொழுது என்ன செய்கிறோம்? அவர்களை திட்டி விடுகிறோம், அவர்களை ஏசுகிறோம், சீக்கும் மேலாக வார்த்தைகளை போட்டு என்ன செய்கிறோம்? அவர்களை திட்டி விடுகிறோம். ஆனா ரசூல் என்ன தெரியுமா சொன்னாங்க? ரசூல் என்ன தெரியுமா சொன்னாங்க? 3 வாட்டி நாசமாகட்டும் என்று சொன்னார்கள். யாரை பார்த்து? யாரை பார்த்து? 3 முறை அவர் நாசமாகட்டும், அவர் நாசமாகட்டும், அவர் நாசமாகட்டும் என்று சொல்லி 3 முறை ரசூலுல்லாஹி சொன்னாங்க. யாரை தெரியுமா? யாரிடம் வயது முதிர்ந்த பெற்றோர்கள் ஒருவரோ அல்லது இருவரோ இருந்து யார் சொர்க்கம் செல்லவில்லையோ, யார் சொர்க்கம் செல்லவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 முறை என்ன செய்திருக்கிறார்கள்? சொல்லி இருக்கிறார்கள். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த பெற்றோரை நல்ல முறையில பேணி பாதுகாத்தா மட்டும்தான் நாம் உயர்ந்த லட்சியமான அந்த சொர்க்கத்தை நாம் என்ன செய்ய முடியும்? அடைய முடியும். நாம் நம்ம பெற்றோருக்கு என்ன செஞ்சாலும் ஈடாகாது. நம்ம பெற்றோருக்கு அவர்கள் செய்ததுக்கு நாம் என்ன செய்தாலும் ஈடாகாது. எதை தவிர ஒரு தந்தை அடிமையாக இருக்கிறார். அந்த தந்தையை அடிமையிலிருந்து விடுவிக்க தவிர நாம் என்ன செஞ்சாலும் அவர் செய்ததுக்கு எதுவுமே ஈடாகாது. அந்த அளவுக்கு நம்மளை கஷ்டப்பட்டு என்ன செய்திருக்கிறார்கள்? வளர்த்திருக்கிறார்கள். நம்மளுக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறாங்க, எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறாங்க. உனக்கு நம்ம அடம் பிடிச்சிருப்போம், உனக்கு சட்டை வேணுமா, பேண்ட் வேணுமா, பைக் வேணுமா, எல்லாத்தையும் வாங்கி கொடுத்திருப்போம். இன்றைக்கு அந்த தாய் ஒரு சேலை கேட்டிருப்பான், எனக்கு ஒரு சேலை வாங்கி தாப்பா, எனக்கு கிழிஞ்சு விட்டது, எனக்கு ஒரு சேலை வாங்கி கொடு என்று கேட்டால் மனைவிக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான், மனைவிக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான், அவருக்கு கேட்காதெல்லாம் வாங்கி கொடுப்பான். ஆனால் தன்னுடைய தாய் தந்தை ஒரு விஷயத்தை கேட்டிருப்பார், எனக்கு இது வாங்கி ஏமா சும்மா கிடமை, உனக்கு எதுக்குமா இது அப்படி சொல்லி அவர்களை அந்த இடத்தில் உதாசனைப்படுத்தியிருப்போம். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் பெற்றோர்களுக்கு நாம் என்ன செய்யக்கூடாது? மாறு செய்யக்கூடாது. அவர்கள் மனம் நோகுமாறு நாம் என்ன செய்யக்கூடாது? நடக்கக்கூடாது. அவர்களை நல்ல முறையில பார்த்துட்டா மட்டும்தான் நாம் என்ன செய்ய முடியும்? அந்த உயர்ந்த லட்சியத்தை நாம் அடைய முடியும். ஆகவே அன்பான சகோதரர்களே, இன்றைக்கு எதெல்லாம் கேட்டோமோ அதன் அடிப்படையில் வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வலா. அன்பார்ந்த சகோதரர்களே, ஜுமாவுடைய முதல் உரையில் நம் உயர்வான நோக்கத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுக்கும் கட்டுப்பட வேண்டும். அதே மாதிரி நல்ல அமல்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகப்படியாக செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்த்தோம். நாம் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டோம். எப்படி? நாம் சொர்க்கத்தில் நுழைந்தாச்சு, போயாச்சு, உள்ள போயாச்சு. அந்த நோக்கத்தை நாம் முழுமையாக அடைந்து விட்டோமா? நம்மளுடைய லட்சியத்தை முழுமையாக அடைந்து விட்டோமா என்று பார்த்தால் கிடையாது. நாம் சொர்க்கத்துக்குள்ள போயாச்சு, இருந்தாலும் நம்மளுடைய லட்சியத்தை முழுமையாக அடையவில்லை. இந்த எதை செய்தால் முழுமையாக அடைய முடியும்? அந்த சொர்க்கத்துல நாம் என்னத்தை அடைஞ்சா முழுமையாக ஆக முடியும் என்று தெரியுமா? என்ன தெரியுமா? ரசூல், அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நாளைக்கு மறுமையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கவாசிகளை அழைத்து கேட்பானா? சொர்க்கத்துக்குள்ள போன சொர்க்கவாசிகளை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழைத்து கேட்பானா, இங்க வாங்க, நீங்க எல்லாத்தையுமே அனுபவிச்சிட்டீங்களா? இன்னும் எக்ஸ்ட்ரா ஏதாவது வேணுமா? உங்களுக்கு அதிகப்படியாக ஏதாவது வேணுமா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கும் பொழுது அந்த சொர்க்கவாசிகள்லாம் அந்த சொர்க்க சோலையை பார்த்து மயக்கத்துல இருப்பாங்க. அந்த சொர்க்க சோலையை பார்த்து அசந்து போன வியப்புல, யா ரசூலுல்லாஹ், யா அல்லாஹ், நீ என்னுடைய பாவத்தை கழுவிட்ட, என்ன சொர்க்கத்துல புகுந்துட்ட, நரகத்தை விட்டு பாதுகாத்துட்ட, இதை விட எனக்கு வேற என்ன வேணும், வேற என்ன நான் அதிகப்படியாக கேட்டு போறேன் என்று கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்வானா, அந்த இடத்துல அது கூட முழுமையாகல. நாம் சொர்க்கத்துக்கு போயாச்சு, நம்மளுடைய லட்சியம் இன்னும் முழுமையாகல. நம்மளுடைய லட்சியம் முழுமையானோம்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய முகத்தை என்ன செய்வான்? அந்த இடத்துல அவனுடைய முகத்தை காமிப்பான். அப்ப பாருங்க, நம்மளுடைய லட்சியம் முழுமையாக ஆகணும்னா அவனுடைய முகத்தை அல்லாஹ் என்ன செய்வான்? காமிப்பான். அப்ப அல்லாஹ்வுடைய முகத்தை நாம் பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய முகத்தை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும்? கட்டுப்பட்டு வாழ வேண்டும். எந்த ஒரு இணை வைப்பும் இல்லாமல் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகத்தை விட்டு பிரிய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத நிலையில் ஒருவர் மரணிச்சாரு சொன்னா அவருக்கு சொர்க்கம் நிச்சயம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது எந்த ஒரு இணை வைப்பும் இருக்கக்கூடாது. எந்த ஒரு இணை வைப்பு, அப்படி இணை வைப்போடு இணை வைச்ச நிலையில் ஒரு மனிதன் மரணிச்சாரு சொன்னா அவருக்கு எங்கதான்? நரகம் தான். அவருக்கு நரகம். அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். மற்ற எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான். ஆனால் யார் ஒருவன் இணை வச்ச நிலையில, அல்லாஹ்வுக்கு இணையான நிலையில ஒருவன் இறந்தான் சொன்னா அவனை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். அவனுக்கு நிரந்தர நரகம். அப்ப நாம் இந்த உலகத்துல வாழும் பொழுது சொர்க்கம் எனக்கு வேணும், என்னோட லட்சியத்தை நான் முழுமையா அடையணும், அல்லாஹ்வுடைய முகத்தை நான் முழுமையா பார்க்கணும்னு சொன்னா இந்த உலகத்துல வாழும் பொழுது நல்ல அமல்களை அதிகமாக செய்ய வேண்டும், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது, இந்த உலகத்தில் வாழும் பொழுதும் சரி, இந்த உலகத்தை விட்டு பிரியும் பொழுதும் சரி, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய சுலாசம் என்னென்ன சொன்னார்களோ, எதை விட்டு நம்மளை விலக்கினார்களோ, அதன் அடிப்படையில் வாழக்கூடிய மக்களையாகவும் அந்த அடிப்படையில் இறக்கக்கூடிய மக்களாகவும் அனைவரும் ஆக்கல் புரிவானாக. வாஹல் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.